ஜெர்மனியில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் அச்சிடப்பட்ட கடவுச்சீட்டு மற்றும் ஐடி புகைப்படங்கள் ஜெர்மனியில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மக்கள் இனி புதிய கடவுச்சீட்டு அல்லது அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் போது டிஜிட்டல் புகைப்படங்களை வழங்க வேண்டும். இந்த டிஜிட்டல் படங்களை நேரடியாக அலுவலகத்தில் எடுக்கலாம் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட புகைப்பட ஸ்டூடியோக்களில் எடுத்து அவற்றை பாதுகாப்பாக அனுப்பலாம். இந்த புதிய விதி மே மாதத்தில் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அலுவலகங்கள் தங்கள் அமைப்புகளை மேம்படுத்த நேரம் வழங்கப்பட்டது. இப்போது பெரும்பாலான அலுவலகங்கள் புதிய விதிக்கு தயாராக உள்ளன. டிஜிட்டல் புகைப்படங்களை பெற பார்கோட் ஸ்கேனர்கள் அங்கு உள்ளன. இந்த மாற்றம் பாயிண்ட் ஐடி எனப்படும் புதிய அமைப்பின் ஒரு பகுதியாகும். இது அடையாள ஆவணங்களை மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்க உதவுகிறது. இருப்பினும் கிராமப்புறங்களில் குறித்த மாற்றம் வேகமாக நடைபெறவில்லை. கிராமங்கள் மற்றும் சிறிய நகரங்களில் உள்ள பல அலுவலகங்களில் இன்னும் ஸ்கேனர்கள் அல்லது புகைப்பட இயந்திரங்கள் இல்லை. சில பகுதிகளில் மூன்றில் ஒரு பங்கு அலுவலகங்களில் மட்டுமே தேவையான கருவிகள் உள்ளன. இதனால் சில இடங்களில் அச்சிடப்பட்ட புகைப்படங்கள் செப்டம்பர் மாதம் வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த செயல்முறை குறித்து பலர் குழப்பமடைந்துள்ளனர். மக்கள் தங்கள் விவரங்களை கொடுத்த பிறகு தாங்களே புகைப்படம் எடுக்க வேண்டும், பின்னர் மீண்டும் காத்திருக்க வேண்டும். இது நீண்ட வரிசைகள் மற்றும் நேரத்தை வீணடிக்க வழிவகுக்கிறது. சிக்கலை தவிர்க்க குடிமக்கள் செல்வதற்கு முன் தங்கள் உள்ளூர் அலுவலகத்தின் புகைப்படம் தொடர்பான விதிகளை சரிபார்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது.